T C H viewers அனைவருக்கும் வணக்கம். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் நேயர்கள் சில கேள்வி கேட்பாங்க, அதற்கு பதிவு போடுவோம். ஸோ அப்போ யூஸ்வலாக நம்மளுடைய நேயர் ஹேமப்ரியா அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் நமக்கு சில ஐடியாஸ் கொடுப்பாங்க, இதை பற்றி எல்லாம் போடுங்க அப்படின்னு. ஸோ அந்த வகையில் மக்கானா இது ஒரு உணவு முறை. ஆக்சுவலாக சிட்டிஸில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகள் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவாக வந்து இருக்குது. ஸோ இந்த மக்கானா யாரெல்லாம் சாப்பிட்லாம்? பெரியவங்க தான் சாப்பிடணுமா, இளம் வயதினர் தான் சாப்பிடணுமா, இல்லை குழந்தைகள் சாப்பிட்லாமா, எந்த அளவு சாப்பிட்லாம் அப்படிங்கிறது தான் இந்த ப இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மக்கானா அப்படிங்கிறது யூஸ்வலாக தாமரை இருக்குது பார்த்திங்களா, அந்த தாமரை இதில் வந்து அந்த பூக்கள் வருவதற்கு முன்னாடி அந்த விதைகள் இருக்கும், நல்ல ஒரு பால்ஸ் மாதிரி இருக்கும். இதை இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மதுரை போன்ற இடங்களில் வந்து நம்ம வளர்ச்சிக்கு யூஸ்வலாக சைனாவில் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க கொரியன்ஸ்லாம். ஆனால் நமது ஊர்களிலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளைவிக்கிறாங்க. ஸோ ஏரிகளிலும் குளங்களிலும் வந்து விளைவிக்கிறாங்க. அந்த விதைகளை வந்து எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து இன்றைக்கி இது சைனாவில் கொரியாவில் யூஸ் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. அப்போ நம்ம இதில் இது இல்லையா டாக்டர் அப்படின்னா கண்டிப்பாக நாமும் வந்து தமிழர்கள் இதை உண்டு சாப்பிட்ருக்கோம். ஆக்சுவலாக அகத்தியர் குணவாகடத்தில் அகத்தியர் வந்து இந்த விதையின் பயனை பற்றி வந்து கூறியிருக்காரு. என்னன்னு கூறியிருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா பாடலில் மந்தத்துவம் அகற்றும் வல்ல அரிசி நீக்கிவிடும் அப்படின்னு. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேர் சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி வயிறு ப்ளோட்டிங்காக இருக்கும், அதை வந்து நீக்கிடும், வல்ல அரிசி நீக்கிவிடும். அதாவது என்னென்னம்னா சில பேர் சொல்லுவாங்க எனக்கு டேஸ்ட் எதையுமே என்னால் வந்து உணர முடியல, சாப்பாட்டு மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு, அதையும் வந்து இது தீர்க்கும். மந்தத்துறை தாதுவிற்கடலே உன்னில் இன்னும் தோடகுணம் யாவும் ஓடும். ஸோ எல்லா தோடம் குணமும் இந்த வலி அலல் ஐயக்குற்ற தோடம்லாம் ஓடும், சலசந்தன்னில் அனுகிரகமும் செய்யும் அப்படின்னு. அதாவது நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும், ஒரு ஸ்ட்ரென்தனிங்காக வந்து இது இருக்கும் அப்படின்னு தேரையர் குணவாகடத்தில் வந்து தேரையர் வந்து பாடலில் வந்து இது சொல்லியிருக்கார். அப்போ இந்த உணவு முறையை நாம் தமிழர்கள் தேரையர் சித்தர்கள் காலத்திலிருந்தே நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சது. வழக்குகள்லையும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்காவது வாந்தி விக்கல் போன்றவை இருந்ததுன்னா இதை பவுடர் பண்ணி ஒரு மூன்று சிட்டிகை எடுத்து தேன் கலந்து நக்கி சாப்பிட்லாம். அதே மாதிரி ஒரு இல்லை நான் ரெண்டு கிராம் வந்து இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு எடுத்தோம்னா பாடி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும் அப்படின்னு. ஒவ்வொரு மூலிகைக்கும் நம்ம யூஸ்வலாக நம்ம ஒன்று சொல்லுவோம், தன் சுவை, தன்மை, வீரியம்னு. ஸோ சுவை அப்படிங்கிறது இது இனிப்பு, துவர்ப்பு. அதே மாதிரி இதோட பிரி பிரிவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு பிரிவாக தான் இருக்குது. ஸோ இது ஜென்ரல் ஸ்ட்ரென்தனிங்காக தான் இருக்குது. ஆனால் இதில் இருக்க நியூட்ரியன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு வந்து சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இதில் நார்ச்சத்துக்கள் இருக்குது, கால்சியம் இருக்குது, அதே மாதிரி புரதச்சத்து போன்றவை எல்லாமே, இரும்புச்சத்து போன்றவை இருக்குது. யூஸ்வலாக வந்து நார்ச்சத்து இதில் இருக்கிறதுனால செரிமானத்திற்கு இது ஏற்ற ஒன்று. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற ஒன்றுன்னு கூட இதை வந்து சொல்லலாம். அது மாதிரி இது கால்சியம் சத்துக்களும் இதில் வந்து இருக்குது, இரும்பு சத்துக்களும் இதில் இருக்குது, புரத சத்துக்களும் இருக்குது. ஸோ அதனால் இது எல்லோருக்கும் ஏற்ற ஒரு விஷயம். மெக்னீஷியம் இருக்குது. ஸோ மெக்னீஷியம் இருந்தாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ரொம்ப வந்து அப்படியே டயர்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தசைகளோட த ஒரு டயர்ட்னஸை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ஸோ அதனால் இவ்வளோ நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எந்த வயதிலிருந்து கொடுக்கலாம்னா எல்லா வயதிலிருந்தும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ஆறு மாதத்திலிருந்தே கொடுக்கலாம். ஸோ ஆறு மாதத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மக்கானாவை நல்லா பொடி பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை இல்லைன்னா மூன்று சிட்டிகை வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மூன்று நாட்கள் அந்த குழந்தைகளுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க. அதன் பின்னர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் வந்து கொடுக்கலாம். பெரியவர்கள் எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வரைக்கும் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம்லேருந்து நூறு கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா யூஸ்வலாக இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு வந்து நினைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸை. அவங்க வந்து என்னம்னா இன்றைக்கி சிப்ஸ் இந்த மாதிரி எண்ணெய் இதில் எல்லாம் எடுக்கும் பொழுது அவர்களுக்கு வந்து நிறைய பக்க விளைவுகள் இருக்குது, நிறைய அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸாக இருக்குது, உடல் பருமன் போன்றவை இருக்குது. ஸோ இந்த மக்கானாவை நம்ம நார்மலாக வந்து என்ன செய்யலாம், ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிளகு, உப்பு, நம்ம வீட்டில் ஏதாவது மசால் கலந்து வச்சு அதை ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனை விருப்பத்துடன் வந்து எடுத்துக்குவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால என்ன வந்து நம்ம க்ரீன் டீலெல்லாம் நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறோமோ அதை ஒற்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் இருக்குது. இது இல்லாமல் இதில் வந்து சில பார்த்திங்கன்னா அர்ஜினைன், குளூட்டோதயான் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா ப்ரோலைன் அப்படிங்கக்கூடிய புரோட்டீனை வந்து தூண்டுவிக்குது. ஸோ இந்த மாதிரி தூண்டுவிக்கும் பொழுது நம்ம கொலாஜன்னு சொல்லுவோம், நம்ம ஸ்கின் நல்லா இருக்க, எலும்புகள் நல்லா பலப்பட ரொம்ப தேவையான ஒரு விஷயம் இதில் கிடைக்குது. ஏஜ் வந்து ஆகிறதையும் இது தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எடுத்துக்கலாம். நார்ச்சத்து இருக்கனால சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கலாம், கொழுப்பு சத்து உள்ளவர்கள் எடுத்துக்கலாம், பிபி நோயாளிகள் எடுத்துக்கலாம், குழந்தைகள் எடுத்துக்கலாம், அஜீரணம் உடையவங்க எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யூஸ்வலாக சொல்லக்கூடிய அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் அலர்ஜி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இது இதில் இல்லாதனால ஒவ்வாமை இருப்பவர்களும் எடுத்துக்கலாம். இது எல்லோருக்கும் ஏற்புடைய ஒரு விஷயம். ஆனால் ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா இதில் கொஞ்சம் பொட்டாசியம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் மட்டும் இதை எடுக்கும் பொழுது உங்களோட ரத்தத்தில் எலக்ட்ரோலைட்ஸ் லெவல் சீராக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி சீராக இல்லை அப்படின்னா அதை பார்த்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை பவுடராகவும் நம்ம எடுக்கலாம், இல்லை வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாகவும் எடுக்கலாம். இதில் ஒன்றே ஒரு விஷயம், சிலருக்கு வந்து ஏன் அலர்ஜி ஆகுதுன்னா இந்த உணவு இது கிடையாது. இதை நம்ம சமைப்பதற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா உடைத்து பார்க்க வேணும். உடைத்து பார்க்கும் பொழுது உள்ளே வந்து பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா அவாய்ட் பண்ணும். ஏன்னா இது இயற்கை சார்ந்த ஒரு விஷயம். ரொம்ப பேக் பண்ணி நாளாச்சு அப்படின்னா உள்ளே ஏதாவது இருந்தது அப்படின்னா குழந்தைகள் அதை சாப்பிட்டாங்க இல்லை பெரியவங்க அதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வாமை, அலர்ஜி, கழிச்சல் போன்றவை ஏற்படும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு அது நார்மலாக இருந்ததுன்னா தாராளமாக எல்லோருக்கும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்நாக்ஸ்னு வச்சுக்கலாம். நன்றி.